எல்லா செயல்களுக்கும் மூலதனமா இருக்கிறதால தான் என்ன மூலன்னு கூப்பிடுவாங்க நீங்க சிந்திக்கிறது தகவல் பரிமாற்றம் செய்யறது எல்லாம் தான் நான் ஒரு லைப்ரரி மாதிரி எல்லா விஷயங்களையும் கத்துக்கிட்டு கற்ற விஷயங்களை பத்திரப்படுத்தி வச்சு உங்களை பெரிய அறிவாளியா காட்டுறது நான் தான் உங்களோட உணர்வுகளையும் உடல் அசைவுகளையும் கூட நான் தான் கட்டுப்படுத்துறேன் ஆனா ஏதோ உலகத்திலயே தான் இல்லாத வேலையும் பிரச்சனையும் கவலையும் இருக்க மாதிரி நிம்மதி இல்லாம மன அழுத்தத்தை உண்டாக்கி எனக்கு பிரஷர் குடுக்கறீங்க சரியா தூங்குறது இல்ல சத்தான உணவு சாப்பிடறது இல்ல உடற்பயிற்சி பண்றது இல்ல மனச அமைதியா வச்சுக்க ஒரு சின்ன முயற்சி கூட எடுக்கிறது இல்ல இதனால எனக்கு புத்துணர்வு ரத்த குழாய்கள் பாதிக்கப்பட்டு பக்கவாதம் வருது ஞாபகம் அருதி சிந்திக்கும் திறன் முடிவெடுக்கிற திறன் குறையுது மனசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட வருது மது அருந்தி என் மதிய மயக்கி என்ன முட்டாளாக்குறன்ற பேர்ல உங்களை நீங்களே முட்டாளாக்கிக்கிறீங்க எதுக்குங்க இந்த பரபரப்பு அமைதியா வாழுங்க நல்லா தூங்குங்க நிம்மதியா இருங்க புத்திசாலின்னு எனக்கு பேர் வாங்கி கொடுங்க அதுதான் உங்களுக்கும் பெருமை எனக்கும் பெருமை உங்க உடம்புல எல்லா உறுப்புகளும் ஒன்னு ரெண்டுன்னு தான் இருக்கும் ஆனா நான் மட்டும் தாங்க முப்பத்தி ரெண்டு இருக்கேன் நான் அதிகமா இருக்கிறதுனாலவோ என்னவோ தெரியல நீங்க என்ன சரியாவே கவனிக்கிறது இல்ல இன்னும் நான் யாருன்னு தெரியலையா நான் தாங்க உங்க பல்லு பேசுறேன்

எவ்வளவு தூசும் மாசும் நிறைஞ்ச காத்த நீங்க உள்ள இழுத்தாலும் நீங்க வாழ்றதுக்கு மூல காரணமா இருக்கிற ஆக்சிஜனை மட்டும் சுத்திகரிச்சு உங்க உடலுக்கு அனுப்புறேன் ஏற்கனவே சுற்றுப்புற மாசால சிரமப்பட்டு இருக்கேன் அத புரிஞ்சுக்காம என்னைய சிகரெட்டு பீடி பிடிச்சு வாய்களை செலுத்தி என்னைய அடைக்கிறீங்க வேலை செய்ய விடாம என்னோட காத்து பைகளை செயலிழக்க வைக்கிறீங்க புற்று நோய்க்கு மட்டும் இல்லாம பல நோய்க்கு ஆளாக்குறீங்க இது என்னோட நுரையீரல் என்ன வேணும்னா மாதிரி கஷ்டப்படுத்துறீங்க இழுத்து விடுற புகை உங்களையும் உங்களை அழிக்கவே உங்களுக்கு உரிமை இல்லாத போது அழிக்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு பூவை போன்றவள் நான் சாம்பல் நிரப்புற கிண்ணம் இல்ல விடுங்களேன் வேண்டாமே வாழுங்க வாழ விடுங்க ஹலோ கொஞ்சம் நில்லுங்க என்ன கேக்குதா நான் தான் உங்க இதயம் பேசுறேன் இதயம்னு உடனே உங்களுக்கு ஞாபகம் வர்றது உங்க காதல் தான் இப்படி காதலின் சின்னமான என்னையும் கொஞ்சம் காதலிக்கலாம்ல நான் ஒரு நிமிஷம் கூட ஓய்வெடுக்காம துடிச்சு துடிச்சு ரத்தத்தை சீரா உங்க உடல் முழுவதும் கிடைக்க செய்யறேன் நான் துடிக்கலாம் நீங்க துடிச்சு போயிடுவீங்க ஆனா சிகரெட்டு மது ஆரோக்கியம் இல்லாத மேல்நாட்டு உணவு கொழுப்புள்ள உணவு சாப்பிட்டு உடற்பயிற்சியும் செய்யாம எனக்கு அழுத்தத்தை கொடுத்து மாரடைப்பு வர செய்யறீங்க ஒன்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க நான் துடிக்கிறத நிறுத்துனா உங்க துடிப்பும் அடங்கி போயிடும் இனிமேலாவது அவன் சொன்னா இவன் சொன்னா ஸ்டைலு பிரஸ்டீஜ் சொல்லிட்டு இந்த பாழா போன விஷயங்கள் எல்லாம் செய்யாம நல்லா சாப்பிட்டு ஓடி ஆடி உடற்பயிற்சி செஞ்சா காதலன் ஒரே நேரத்துல சாப்பிட்டு என்ன திணற அடிக்கிறீங்க இது உங்களுக்கே நியாயமா இருக்கா யாருன்னு யோசிக்கிறீங்களா நான் தாங்க உங்க வயிறு பேசுறேன் வெந்தும் வேகாத கொழுப்புள்ள உணவை இஷ்டத்துக்கு சாப்பிடுறீங்க அது நான் செரிக்க வைக்கிறதுக்குள்ள நொந்து நூலாயிடுறேன் செரிமானத்துக்கு உதவி பண்றேன்ற பேர்ல கேஸ் நிறைஞ்ச குளிர்பானங்களை குடிக்கிறீங்க இதுல மேலும் நான் புண்ணாயிடுறேன் இப்படி ஒரு பக்கம் அதிகமா சாப்பிட்டு சாகடிக்கிறீங்கன்னா இன்னொரு பக்கம் வேலா வேலைக்கு சாப்பிடாம டயட்டுன்ற பேர்ல சாகடிக்கிறீங்க இது போதாதுன்னு இன்னும் கஷ்டம் கொடுக்கற மாதிரி மது அருந்தி அந்த கசப்ப மறைக்க ஆரோக்கியம் இல்லாத உணவை சைடிஷ் ஸ்டைலா சொல்லிட்டு சாப்பிடுறீங்க நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நான் எவ்வளவு மென்மையான ஒண்ணு குப்பத்தொட்டி மாதிரி கண்டதையும் போட்டு நிரப்புறீங்களே இது வயிறா இல்ல குப்பத்தொட்டியா ஆசைக்கு சாப்பிடுங்க ஆடம்பரத்துக்கு சாப்பிடுவீங்க தேவைக்கு சாப்பிடுங்க தேவையானதை தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க ஆயில் முழுக்க நல்லா இருப்பீங்க நான் ரொம்ப நல்லவங்க எனக்கு தீங்கு செய்ய நினைக்கிறவங்களுக்கு கூட முடிஞ்ச அளவுக்கு நன்மையே செய்யறேன் என்ன பாக்குறீங்க நான் தான் உங்க கிட்னி பேசுறேன் உங்க உடம்புல உள்ள அழுக்கு அனைத்தையும் வடிகட்டுறது நான் தான் உடம்புல உள்ள தண்ணி உப்பு மற்றும் அமிலங்களை சமநிலையா வச்சுக்க உதவுறேன் பல்வேறு ஹார்மோன்களையும் நான் சுரக்கிறேன் பல நன்மைகளை உங்களுக்கு செய்யற எனக்கு பதிலுக்கு நீங்க என்ன செய்றீங்க தீங்குன்னு தெரிஞ்சே மது அருந்துறீங்க சிகரெட் பிடிக்கிறீங்க கண்டதையும் சாப்பிட்டுட்டு உடற்பயிற்சி கூட செய்ய மாட்டீங்க கெட்டதை சுத்திகரிக்கிறதுக்கு உதவியா தண்ணியாவது நிறைய குடிக்கிறீங்களா அதுவும் இல்ல குளிர்பானோன்ற பேர்ல கண்ட ஆசிடையும் குடிக்கிறீங்க நீங்க நிறைய கழிவு அனுப்புறதாலயோ என்னவோ நான் ரெண்டு உறுப்புகளா படைக்கப்பட்டிருக்கேன் நான் பாதிக்கப்பட்டு சர்க்கரை நோய்னு டாக்டர் சொல்லிட்டா அப்ப மட்டும் என்ன விழுந்து விழுந்து மருந்து மாத்திரை கொடுத்து பக்குவமா கவனிக்கிறீங்க இருந்த என்ன பிரயோஜனம் போனது போனது தானே இனியாவது கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்யாம புத்திசாலியா இருப்பீங்களா நான் ஒரு சுத்திகரிப்பு ஆலை ஒரு சேமிப்பு கிடங்கு பல வேலைகளை ஒன்னா செய்யறேன் யாருன்னு பாக்குறீங்களா நான் தாங்க உங்க லிவர் அதாங்க கல்லீரல் உங்களுக்கு எங்கயாவது அடிபட்டுச்சுனா ரத்தம் வெளியே போகாம ஒரே வைக்கிறது நான் நீங்க சாப்பிடுற எல்லாத்தையும் செரிக்க வைக்கிறதும் நான் தான் உங்க ரத்தத்தை சுத்திகரிச்சு உங்களுக்கு தேவையான சக்தியையும் நான் சேமிச்சு வைக்கிறேன் இது மட்டும் இல்லாம பல விட்டமின்களையும் மினரல்களையும் கூட நான் தான் சேமிச்சு வைக்கிறேன் மது குடிக்கிறதாலையும் கண்ட குளிர்பானங்களை குடிக்கிறதாலையும் பதப்படுத்தப்பட்ட ஆரோக்கியம் இல்லாத உணவை சாப்பிடறதால என்னோட சுத்தி இருக்கிற திறமை இழந்து புற்றுநோய்க்கு கூட ஆளாகுற நூறு ரூபாய் டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்க கஷ்டப்பட்டுட்டு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு எல்லாம் நீங்களே பெரிய டாக்டர் மாதிரி மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிடுறீங்க இதுக்கு பதிலா எனக்கு விஷத்தையே கொடுத்துர்லாம் நூறு ரூபாய் மிச்சம் பிடிக்கிறேன்னு ஐநூறுக்கும் மேற்பட்ட வேலைகளை செய்யற என்ன கஷ்டப்படுத்தி நீங்களும் பல ஆயிரங்களை இழக்கிறீங்க நான் எனக்காகவா சொல்றேன் உங்களுக்காக தான சொல்றேன் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க இதுக்கு அப்புறமாவது என்ன கஷ்டப்படுத்த மாட்டீங்கன்னு நம்புறேன்